ஒரு நாள் காட்டில் இரண்டு குரங்குகள் மகிழ்ச்சியாக விளையாடிக் கொண்டிருந்தன. அப்போது காட்டுப் பாதையில் ஒரு ரொட்டி துண்டு கிடப்பதை அவை கவனித்தன. இரண்டும் அதற்காக ஓடின. நான் தான் முதலில் பார்த்தேன், இல்லை நான் தான் என்று சண்டையிடத் தொடங்கின. அந்த நேரத்தில் அங்கு வந்த நரி, ஏன் சண்டையிடுகிறீர்கள் என்று கேட்டது. குரங்குகள் இரண்டும் எனக்கே இந்த ரொட்டி சொந்தம் என்று கூறின. நரி தந்திரமாக யோசித்து, சண்டையிட வேண்டாம், நான் பாதியாக பிரித்து தருகிறேன் என்றது. அது ஒரு தராசை எடுத்து ரொட்டியை இரண்டு துண்டுகளாக பிரித்தது. ஒரு பக்கம் அதிகமாகவும் இன்னொரு பக்கம் குறைவாகவும் வைத்தது. ஒரு குரங்கு அந்த பக்கம் அதிகமாக இருக்குது என்றது. நரி சிரித்து சரி என்று கூறி அதிலிருந்து கொஞ்சம் எடுத்து தின்றது. இப்போது மற்றொரு பக்கம் அதிகமாக இருந்தது. மீண்டும் மற்றொரு குரங்கு அந்த பக்கம் அதிகமாக இருக்கிறது என்றது. நரி அதிலிருந்தும் கொஞ்சம் எடுத்து தின்றது. இப்படியே மாறி மாறி நரி சாப்பிட்டுக் கொண்டே இருந்தது. இறுதியில் ரொட்டி முழுவதும் காலியானது. நரி வயிறு நிறைந்து மகிழ்ச்சியுடன் அங்கிருந்து சென்றது. குரங்குகள் இரண்டும் ஏமாற்றத்துடன் ஒருவரை ஒருவர் பார்த்து சொன்னன, நரி சாப்பிட்டது, நாமோ சண்டையிட்டோம். சண்டையால் நன்மை இல்லை, நஷ்டம் மட்டுமே வரும்.